மிகச் சுருக்கமாகவே சொல்கிறேன். ஒன்று, நாம் எல்லோரும் விடுமுறை காலத்தில் இருக்கிறோம். அதாவது இது உண்மையிலே எங்களுடைய மாற்று மத சகோதரர்களுடைய பெருநாளுடைய கொண்டாட்டங்கள் அதற்குரிய நாட்களாக இருக்கின்றன. ஏதோ எங்களுக்கும் விடுமுறையாக இருக்கிறது. உண்மையிலே நாங்கள் பிற சகோதரர்களோடு இணைந்து வாழுகிற நாம், அதிகமாக மாற்று மத சகோதரர்கள் வாழுகிற நாட்டில் வாழுகிற சிறுபான்மை இனம் சகோதரர்களே, நாம் ஒன்றை நான் பணிவாக சொல்கிறேன், இது ஜம்மியாவுடைய ஒரு வேண்டுகோளாகவும் நான் இதனை சொல்கிறேன். அதாவது அவர்களை சுதந்திரமாக அவர்களுடைய பெருநாளை கொண்டாடுவதற்கு நாம் இடமளிப்பது இது நாம் செய்கின்ற பெரும் உதவி என்று சொல்ல வேண்டும். சகோதரர்களே, இந்த காலத்தில் எங்களுக்கும் விடுமுறை என்று நாங்களும் அவர்கள் செல்கின்ற இடங்களுக்கெல்லாம் சென்று அவர்களுக்கு உண்மையிலே எங்கள் மூலமாக தொந்தரவு கிடைக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக எங்களுடைய வாலிப சமூகம் நடந்து கொள்கின்ற விதங்கள் ஜமியா விரும்புகிறது. உண்மையிலே மாற்று மத சகோதரர்கள் குறிப்பாக எங்கெல்லாம் செல்வார்களோ அவர்கள் அதிகமாக செல்கின்ற இடங்களுக்கு முற்றுமுழுதாக செல்லாதீர்கள் என்ற பணிவிடை எங்களுக்கு சொல்கிறது, என்ற செய்தி எங்களுக்கு சொல்கிறது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, ஏதோ விடுமுறை காலம் என்று வேறு எங்காவது நாங்கள் சென்றாலும், நாங்கள் இந்த விடுமுறையில் மட்டுமல்ல எல்லா காலத்திலும் எங்களுடைய பெருநாளைக்கு நாம் சென்றாலும் சரி, எல்லா காலங்களிலும் நாங்கள் முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில் எங்களுடைய மார்க்கத்தை இழந்து விடாமல், இன்று நான் ஒரு மெசேஜ் ஒன்றை கேட்டேன். பிளைட்டிலே குவைத்திலிருந்து வருகின்ற போது ஒரு தாய், அதாவது பிளைட்டுக்குள்ளால் மௌத்தாகி விட்டார்கள். இதுதான் மனிதனுடைய நிலை சகோதரர்களே. பிரயாணம் செல்கிறார்கள், திரும்பி வருவதற்கிடையில் ஜனாசா வீட்டுக்கு வருகிறது. எந்த தைரியத்தோடு நாங்கள் வாகனங்களில் செல்கின்ற போது ஆடல்களுடனும் பாடல்களுடனும் ஆடி பாடிக்கொண்டு நாங்கள் சுற்றுலாக்கள் செல்கிறோம் என்றால், பஸ்ஸுகளிலே செல்கிறோம் என்றால், எங்களுடைய சின்னஞ்சிறார்களும் இப்படி போகிறார்கள் என்றால் எமது சமுதாயத்தினுடைய நிலைமை என்ன சகோதரர்களே? நாம் எங்கே சென்று கொண்டிருக்கிறோம்? சிந்திக்க வேண்டும். அந்த நேரத்தில், அதை கேட்டுக் கொண்டிருக்கிற நேரத்தில் மௌத்து வந்தால் என்னுடைய இறுதி முடிவு என்ன? நான் அன்று தஹஜ்ஜுத் தொழுதிருக்கலாம், ஃபஜ்ர் தொழுதிருக்கலாம். எங்களுடைய வாலிபர்கள், குறிப்பாக எங்களுடைய சமூகத்திடத்திலே ஒரு பிழையான கருத்து இருக்கிறது. சில போது நாம் எங்களுடைய சந்தோஷம், எங்களுடைய பெருநாள், எங்களுடைய சந்தோஷமான நாள், எங்களுடைய ட்ரிப் என்றெல்லாம் நினைத்து இஸ்லாத்தை வீட்டிலே வைத்து விட்டு செல்கிறார்கள். வந்த பிறகு இஸ்லாத்தை எடுத்துக் கொள்கிறார்கள். இடையில் தொழுகை கிடையாது. ஆடல்கள், பாடல்கள், விபச்சாரங்கள், களியாட்டங்கள், மதுபானம் எதுவெல்லாம் அசிங்கமாக இருக்கிறதோ, பாவமாக இருக்கிறதோ, இதை ஒரு நாளைக்கு தானே என்று செய்து பழகி எங்களுடைய சமூகம் எங்கோ போய்க் கொண்டிருக்கிறது. எனவே சீரான சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்குத்தான் இந்த குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பை கூட தாயுடைய வயிற்றிலிருந்து பிள்ளை வளர்கின்ற போது ஒவ்வொரு பெற்றோரும் கவனம் எடுக்க வேண்டும் என்பதற்காக தூர நோக்கத்தில் தான் இந்த தலைப்பையும் பேசுகிறோம். எனவே சகோதரர்களே, விடுமுறை காலத்தை மிக நிதானமாக, மிக கவனமாக கழித்துக் கொள்ள வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு அடுத்த விடயத்துக்கு வருகிறேன். சுருக்கமாக ஒவ்வொன்றையும் சொல்ல.